ஹாய் நண்பா, இந்த வீடியோவில் வந்து ஒரு கம்ப்ளீட் வெப் டெவலப்பர் எப்படி ஆகுது, அதை வச்சு ஒரு கம்பெனியில் எப்படி நம்ம ஜாப் பிளேஸ் ஆகி போகிறது அப்படிங்கிற என்டையர் அந்த கரியர் கைடன்ஸ் ஃபுல்லாகவே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம மொக்க போடாமல் சீக்கிரமாக வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம், சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், நீங்கள் வந்து ஒரு வெப் டெவலப்பர் ஆகணும் அப்படின்னா பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, திரும்ப திரும்ப நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப பேசிக்கான விஷயம் என்ன பண்ணால் HTML hypertext markup language. So அது கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? அதே சமயம் CSS தெரிஞ்சிருக்கணும், கேஷ்கேடிங் ஸ்டைல் ஷீட்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ரெண்டும் தெரியாம ஒரு வெப் டெவலப்பரை நீங்க ஆகவே முடியாது. ஏன்னா ஒரு யூசர் பார்க்கக்கூடிய வெப் பேஜஸ் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா இது ரெண்டும் டெஃபினட்டா நமக்கு வந்து தேவை. ஸோ இதை தாண்டி என்ன தேவை அப்படின்னா, நான் பல வீடியோ சொல்லியிருக்கேன், JavaScript கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும், ஓகேங்களா? ஸோ அது தெரியாம ஒரு வெப் டெவலப்பரா நம்ம ஆகவே முடியாது. ஸோ அதுக்கு வந்து என்ன ரொம்ப அட்வான்ஸாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா இல்லை, இன்னைக்கெல்லாம் யூடியூப் சேனல் எக்கச்சக்கமான சேனல்ஸ்ல தமிழ்லேயே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்க பார்த்தாலே போதுமானது, சரியா? அண்ட் அதை தாண்டி வேற என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நான் பல முறை சொன்ன மாதிரி git and GitHub டெஃபினட்டாக நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அது தெரியலனாலும் பரவாயில்ல, நம்ம சேனல்ல வீடியோஸ் இருக்கு பாருங்க, ஓகேவா? ஸோ இதை தாண்டி இந்த ஃப்ரண்ட் எண்ட் ஆகிறதுக்கு ஜாவா ஸ்கிரிப்டை தாண்டி என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, ஒரு front end framework like React JS or OJS ரெண்டுல ஏதாவது ஒன்று வந்து தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? இதை தாண்டி பேக் எண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நோ JS வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு இதெல்லாம் படிக்க கஷ்டமா இருக்கு, எனக்கு ரியாக்ட் படிக்க நோடு படிக்க கஷ்டமா இருக்குது அப்படின்னா நீங்க HTML, CSS, JavaScript, PHP அப்படியே அங்கிருந்து வந்து Laravel framework நீங்க டார்கெட் பண்ணி போக ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். சரி, இதெல்லாம் போறோம், ஓகே, இதுக்கெல்லாம் எவ்வளவு சம்பளம் கிடைக்கும்? நான் ஒரு வெப் டெவலப்பர் ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு ஃப்ரெஷரு, ஸோ எனக்கு வந்து எவ்வளவு சம்பளம் கிடைக்கும், நான் இதெல்லாம் படிச்சிட்டேன், எல்லாம் ரெடியா இருக்குது, ஓகே, எனக்கு ஓப்பனிங்ஸ் எல்லாம் எங்க இருக்குன்னு எனக்கு எப்படி தெரிஞ்சுக்கணும், நான் எப்படி வந்து ஒரு ஜாப் கம்பெனில போய் பிளேஸ்மெண்ட் ஆகிறது, ஸோ அதோடைய கைடன்ஸ் என்ன, இதெல்லாம் நீங்க கேட்டீங்க அப்படின்னா, ஸோ என்னுடைய அட்வைஸ் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்க நான் சொன்ன மாதிரி டெக்னாலஜிலாம் படிங்க. படிச்சுட்டு நான் கிட்டு சொன்னேன்ல, கிட் அண்ட் கிட் நானே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் சொன்னேன்ல, அதுல நான் சொல்லியிருக்கிற மாதிரி உங்களுடைய நீங்க படிச்சது எல்லாமே சும்மா தியரிட்டிக்கலா வீடியோ வாட்ச் பண்ணி பாக்குறது படிச்சதுங்கிறது கிடையாது. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்த்து அவங்க எப்படி சொல்லி தராங்களோ அதை அப்படியே அவங்க லோக்கலா நீங்க செய்யணும். ரெண்டாவது பிராக்டிக்கலா நீங்களே வந்து ஓனா வந்து பண்ணணும். இங்க யாரும் வந்து, ஏன்னா நீங்க செல்ஃப் லேர்னர் வீடியோ பார்த்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது யாரும் ஓனா வந்து இங்க உங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க, இந்த ப்ராஜெக்ட் பண்ணுங்க அந்த ப்ராஜெக்ட் பண்ணுங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்போ நீங்க ஒரு ட்ரைனிங் சென்டர் போறீங்க அப்படின்னா அங்க வந்து டெஃபினட்டா சொல்லுவான், இந்த டாபிக்லாம் படிங்க, படிச்சு முடிச்சு அடுத்து இந்த ப்ராஜெக்ட் பண்ணு அந்த ப்ராஜெக்ட் பண்ணு, அதுல ஏதாவது டவுட் இருந்தா கூட அவங்க சொல்லி தருவாங்க. பட் ஆனா செல்ஃபா நீங்க படிக்கும்போது உங்களுக்கு நீங்க தான் மென்டர். நீங்க வாட்ச் பண்ணிட்டு இருக்க வீடியோல பேசிட்டு இருக்கிறவ தான் உங்களுடைய குரு, ஓகேவா? அவர் சொல்ற கிடைக்கிற இன்புட்டை வச்சு நீங்க வந்து செல்ஃபா தான் நீங்க லேர்ன் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படிங்கும் போது இங்க நமக்கு ஹெல்ப்புக்கு யாரும் கிடையாது. அப்ப நம்ம எவ்வளவு ஃபோக்கஸா அந்த பாயிண்ட்ஸ் நம்ம கவனிக்கணும், அதுல இருக்க நம்ம திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணி ஒர்க் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, நீங்க அதுக்கப்புறமேட்டு அதை வச்சு ப்ராக்டிக்கலா வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். நான் பார்த்துட்டேன், அதே மாதிரி நான் வீடியோ பார்த்தேன், அங்க என்ன இருக்கோ அந்த கோட் அப்படிங்க நான் பிரிண்ட் பண்ணி ரன் பண்ணிட்டேன், அவ்வளவுதான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, எனக்கு அந்த கான்செப்ட் தெரிஞ்சிச்சு அப்படின்னு கிடையாது. அந்த மாதிரி ஒரு சினாரியோ கொடுத்தோம் அப்படின்னா அதை வந்து அது எந்த கான்செப்ட் யூஸ் பண்ணி அதை அச்சீவ் பண்ண முடியும் அதை யோசிச்சு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவுட்புட் எடுத்துட்டு வர அளவுக்கு உங்களுக்கு திறமை வந்து இருக்கணும். அப்படின்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் யூஸ் கேசஸ் நீங்களே கிரியேட் பண்ணணும். லைக் உங்களுக்கு லேர்னிங் பர்பஸ்க்காக நான் சொல்றேனே, ஒரு பேசிக்காக ஒரு டு அப்ளிகேஷன் ஒன்று வந்து பண்ணலாம், ஒரு ஃபேஸ்புக் அப்ளிகேஷன் அப்படியே க்ளோன் பண்ணலாம், இன்ஸ்டாகிராம் அப்படியே நீங்கள் க்ளோன் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் ரியல் டைமாக பார்க்குற அப்ளிகேஷன்ஸ் OLX இருக்குல்ல, அதை நீங்கள் வந்து க்ளோன் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நான் சும்மா டெக்னாலஜி எனக்கு ரியாக்ட் தெரியும், நோட்.js தெரியும், Laravel தெரியும், javascript தெரியும் அப்படிங்கிறத விட இது ஒரு அப்ளிகேஷனாக நீங்கள் பண்ணி அதை வந்து இந்த மாதிரி கிட்ஹப்ல நீங்கள் போட்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா தான் இன்டர்வியூல பார்க்கும்போது ஒரு டிஃபரன்சியேஷன் கண்டிப்பாக வந்து தெரியும். ஓகே, இந்த பையன் வந்து சும்மா வந்து ஏதோ ஒரு வீடியோ வாட்ச் பண்ணிட்டு எனக்கான தெரியும் இந்த ரெசியூம்ல வந்து டெக்னாலஜி லிஸ்ட் அதிகமாக போடுற ஆள் கிடையாது, இவன்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா இவன் இந்த அளவுக்கு வந்து செல்ஃபாவே லேர்ன் பண்ணி வந்திருக்கானா, இவன்கிட்ட ஒரு புது டெக்னாலஜி வந்தா கூட இவனை நம்பி கொடுத்தோம்னா இவனே படிச்சு இவன் எல்லாத்தையும் பண்ணிடுவான், நமக்கு கிளியரா அவுட்புட்டை வந்து கொண்டு வருவா, நிறைய எக்ஸ்போசஸ் இருக்கு இவனுக்கு அப்படின்னு ஒரு நம்பிக்கையே உங்களோட ரெக்ரூட்டருக்கு நீங்க கொடுக்கணும். ஓகேவா? உங்களை இன்டர்வியூ எடுக்கிற அந்த இன்டர்வியூ பர்சனுக்கு நீங்க கொடுக்கணும். இதை கொடுத்தீங்கன்னா தான் உங்களை வந்து ஹையர் பண்ணி எடுப்பாங்க. சரி, ஓகே, நான் பார்த்தேன் சார், வீடியோ எல்லாம் போட்டு படிச்சேன் சார், நல்லா புரிஞ்சுது சார், நீங்க எந்த மாதிரி கொடுத்தாலும் நான் வந்து பண்ண ரெடியாக இருந்தா. ஸோ அடுத்து வந்து இப்போ நான் என்ன பண்ணணும், எல்லாத்தையும் கிட்டப்ல நான் போட்டு வச்சிட்டேன், என் கிட்டப் பேஜஸ்லாம் போட்டு எனக்கு தனியாக ப்ரொஃபைல் சைட்டை நான் வந்து ரெடி பண்ணிட்டேன், அடுத்து நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து தோணும். ஸோ இதெல்லாம் முடிச்ச உடனே, ஏன்னா உங்களுக்கு நீங்க படிச்சிட்டீங்க, உங்களுக்கு திரும்ப ஷோகேஸ் பண்றது கிட்டப்லையும் போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா ஒரு ரிசியூம் வந்து ரெடி பண்ணணும். ஓகேவா? ரிசியூம் வந்து எங்க ரெடி பண்ணணும் அப்படின்னா பெருசெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இந்த leadcv.com இருக்கும் பாருங்க, அந்த சைட்ல போயிட்டு நீங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கனாலே போதும், அதுவே வந்து ஒரு ரெசியூமா ஜென்ரேட் ஆயிக்கும். அது ரொம்ப டீசெண்டாக தான் இருக்கு. இன்ஃபேக்ட் சொல்ல போனா நானே அதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் நான். ஓகே, அதுல போட்டுட்டு நாக்குரி, இண்டிடா அந்த மாதிரி நிறைய ஜாப் போர்ட்டல் சைட்ஸ்லாம் இன்னைக்கு வந்து இருக்கு. அது அப்படி இல்லை அப்படின்னா நீங்க ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபைடா ஒரு கம்பெனி டார்கெட் பண்றீங்க அப்படின்னா இந்த கம்பெனியோட வெப்சைட்லேயே போனீங்க அப்படின்னா கரியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷன் இருக்கும், அந்த பேஜஸ்ல வந்து ஜாப் ஓப்பனிங்ஸ்லாம் இருக்கும். ஸோ அங்கே வந்து உங்க ரெசியூமை நீங்க தட்டி விடுங்க. நான் சொன்ன மாதிரி இவ்வளவு விஷயங்களை பண்ணி நீங்க ஒரு ரெசியூமை போடுறீங்க அப்படின்னா அந்த ரெசியூமை நீங்க கிட்டப்ப மென்ஷன் பண்ணிருப்பீங்க கரெக்டா? ஸோ அப்படிங்கும்போது இப்போ ஒரு டெக்னிக்கல் பர்சன் நான் பாக்குறேன், என்கிட்ட ஒரு 1000 ரெசியூம் வருது அப்படிங்கும்போது உங்களுடைய ரெசியூம் வந்து எனக்கு கொஞ்சம் தனியா தெரியும், சரிங்களா? ஸோ உங்களுடைய ரெசியூம் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து வரும். தென் நம்ம அதுக்கப்புறம் இன்டர்வியூல வந்து மீட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அங்கே நீங்க எப்படி பர்ஃபார்ம் பண்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து உங்களை செலக்ட் பண்ணுவோம். பட் என்னன்னா இந்த 1000 பேர்ல இருந்து உங்களுக்கு யூனிக்கா நீங்க தெரிவிங்க, அதுக்காக தான் நம்ம இவ்வளவு வேலைகளை செய்யறோம். சரி சார், எல்லாம் நான் போட்டேன், நானும் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், இங்க செலக்ட் தான் பண்ணிட்டீங்க, எனக்கு எவ்வளவு சார் சம்பளம் கிடைக்கும், நான் இவ்வளோ டெக்னாலஜி தான் படிச்சு வச்சிட்டேன், இவ்வளோ எஃபோர்ட் போட்டேன், எந்த இடத்துல எனக்கு எவ்வளவு சேலரி கிடைக்கும்? இதுதான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கொஸ்டின், கரெக்டா? நீங்க ஃப்ரெஷரா இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டார்டிங் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி இருந்துச்சு அப்படின்னா ஸ்டார்டிங்ல வந்து ஒரு 10,000ல இருந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும், சரியா? ஐயோ என்ன சார் 10,000 ரூபா தானா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ஆமாங்க 10,000 ரூபா தான். என்னடா ரொம்ப கம்மியா இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா வேற வழி இல்லை. நம்ம நாட்டில் வந்து ஸ்டார்ட் அப்ல மோஸ்ட்லி இந்த சேலரி தான் வருது. பட் ஓரளவு கொஞ்சம் மிட் லெவல் கம்பெனி, கொஞ்சம் அந்த மாதிரி கம்பெனிஸ் இருந்தா அப்புறம் ஒரு 20,000 வரைக்கும் கிடைக்கும். இதுவே நீங்க ஸ்டார்டிங்ல ஒரு MNC கம்பெனிலாம் நீங்க பிளேஸ் ஆகுறீங்க அப்படின்னா ஒரு 30,000 30,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பட் நான் என்ன ப்ரிஃபர் பண்ணுவேன் உங்களுக்கு அப்படின்னா, சம்பளம் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்டார்ட் அப் கம்பெனில வேலை பாருங்க.
ஏன்னா ஸ்டார்ட் அப் கம்பெனியில் வேலை பார்க்கும்போது நீங்க ப்ரெஷராகவும் இருக்கும், சேலரி கம்மியாக இருந்தாலும் நிறைய விஷயங்கள் நீங்க கத்துப்பீங்க. சரியா? அது வந்து எம்என்சியில் 5 வருஷம் வேலை பார்க்குறவனு கூட தெரியாது. ஆனால் ஸ்டார்ட் அப்ல 2 வருஷம் வேலை பார்க்குறவனோட knowledge is equal to 7 years 8 years of MNC கம்பெனியோட ஒர்க் பண்றவனுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் ஈக்குவலாக இருக்கும். சரியா? அதனால தான் நான் சொல்லுவேன், ஸ்டார்ட் அப் கம்பெனியில் வேலை பாருங்க, வேலை பார்த்தா நிறைய விஷயம் கத்துப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, கத்துக்கிறதுக்கு அப்புறமேட்டு ஒரு 3 வருஷம் நீ சம்பளத்துக்காக பார்க்காம நீங்க பாட்டு எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் கேதர் பண்ணி ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா, அடுத்து நீங்க அங்கிருந்து ஒரு கம்பெனி ஜம்ப் பண்ணுவீங்கல்ல, அப்போ ஒரு 10,000 to 15,000 நீங்க சம்பளம் வாங்கிட்டு இருந்தாலும் அங்கிருந்து நேரடியாக 40,000 45,000 சம்பளத்துக்கு வரைக்கும் நீங்க போக முடியும். இது ப்ராக்டிகலா நடந்தது, நானும் போயிருக்கேன். மெம்பர்ஸ் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸையும் நான் என்கிட்ட படிக்கிற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டே நான் பார்த்து இருக்கேன். சரிங்களா? எல்லாருமே ஸ்ட்ரைட்டா போயிருக்காங்க. அண்ட் அங்கிருந்து வந்து ஒரு 2 வருஷம் ஒரு கம்பெனில இருந்துட்டு அப்படியே ஒரு ஜம்ப் போட்டீங்க அப்படின்னா 45,000 டேரக்டா வந்து 90,000, அது நேர்லயே 1 lakh வரைக்கும்லாம் போகலாம். அதுக்கப்புறமேட்டுலாம் இந்த மாதிரி நீங்க வீடியோ பார்த்தா தெரிஞ்சுக்கணும் அவசியம் கிடையாது, உங்களுக்கே தெரிஞ்சிடும் எப்படி உங்களுடைய சேலரி இன்க்ரீஸ் பண்றது, எப்படி உங்களுடைய கரியரை க்ரோ பண்றது, அந்த எல்லா விஷயமுமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். சரிங்களா? ஓகே, ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வெப் டெவலப்பர் ஜேர்னி என்ன, அதுல எவ்வளோ எவ்வளோ சம்பளம் உங்களுக்கு கிடைக்கும், இந்த மாதிரி எல்லா விஷயமும் நான் சொல்லியிருப்பேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு வந்து லைக் போடுங்க, நானும் கூட நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் வேற ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் அண்ட் டாபிக்ஸ் ஏதாச்சும் பத்தி பேசணும் அப்படின்னாலும் நீங்க கமெண்ட் போடுங்க, நம்ம அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, வரட்டா?